30 25 லிட்டர் நடு சென்டரில் இருக்கிற மாடு 25 லிட்டர் கறவை வரும்.
ம்
சைடு ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா 30 30 அசால்ட்டாக கறக்கூடிய மாடு.
ம்
நல்லா காம்பர்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
எவ்வளோ சாஃப்டாக இருக்குண்ணே.
ஒரு அடிக்கு ஒரு காம்பு, நல்லா அடி போகிற வெறும் பால் தர நேரம் 10 10 அசால்ட்டாக கறக்கூடிய மாடு.
நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணே பிரதர்? ஓகே ஓகே.
17 பீஸ் பழகிக்கலாம். இங்கே பாருங்க காம்பு பாருங்க, தொட்டின்னா சல்லு சல்லுன்னு பால் வரும்.
அச்சில் இருக்குண்ணே.
4 காம்பு ஒரே மாதிரி இருக்கு. கண்ணு 2-3 நாள் நாலு கால் ஊக்கமான கால்.
ம்
நம்ம எந்த அளவுக்கு தீனிக்கணுமோ அந்த அளவுக்கு கறக்கூடிய மாடு.
ம்
25ங்க கறக்கும், 30ங்க கறக்கும். நாம் 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்
அண்ணா வணக்கண்ணா, கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்கிறன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் Vazhapadi bus stand back side Arul dairy ஃபார்மில் இருக்கணும். இப்போ நம்ம பண்ண வந்து பார்த்தீங்கன்னா Vazhapadi bus stand back side, Vazhapadi railway station back side நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. டோல்கேட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கணும். அப்புறம் நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா 25 மாடு வந்துருக்குண்ணா. 25ல் Jersey இருக்குது, HF இருக்குது, Jersey கிராஸ் HF கிராஸில் இருக்குது. ஸ்டார்டிங் கறவை பார்த்தீங்கன்னா 15லேருந்து 30 லிட்டர் கறவை வரைக்கும் இருக்குது. ஸ்டார்டிங் பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 80லேருந்து 150 வரைக்கும் நம்ம பண்ணையில் இந்த வாரம் மாடு வந்திருக்கு. இப்போ லைவ் ஸ்டாக் இருக்க மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாடு பக்கமாக இப்போ லைவ் ஸ்டாக் இருக்குது. எல்லாமே ஹெவி சைஸ் மாடு தான். ஸ்டார்டிங் ரேட் 85லேருந்து 150 வரைக்கும் இப்போ ஸ்டார்டிங் ரேட் பட்ஜெட்டில் இருக்குண்ணா. நம்ம பண்ணைக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நம்ம பண்ணையில் மாடு இருக்கும். அதிக மாடு 25 மாடு, 30 மாடு, 40 மாடு பார்க்கணுன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 10 மணிக்கு நம்ம பண்ணைக்கு வரலாம்னா. வெள்ளிக்கிழமை இருக்குது, சனிக்கிழமை இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். திங்கள் செவ்வாய் புதனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடு 12 மாடு 10 மாடுக்குள்ளே தான் திங்கள் செவ்வாய் புதன் 3 நாளில் இருக்கும். அதிக மாடு ஃபார்ம் டைப் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க புதன் வெள்ளிக்கிழமை வந்துருங்க, பண்ணைக்கு வந்துருங்க. வர முடியாது சனிக்கிழமை கூட வரலாம். நம்ம ப்ரீடு HF மண்ணா இது கிளிக்கொம்பு டைப்பில் இருக்குது.
ம்
ஹெவி சைஸ் மான், நெத்தி ஸ்டாரில் ஹெவி சைஸ் மான்னா.
ஓகே.
பிளாக் அதிகம், ஒயிட் கம்மி.
ம்
2 நேரம் 30 லிட்டர் கறவை சொன்னால் நம்ம 2 நேரம் 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். நல்லா கருங்காமல் எனக்கு கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்குது.
ஓகே.
ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் ஆகும்.
ம்
நல்லா மடி எடுத்து தான் கண்ணு போடும். இது மாதிரி டபுள் மாடு மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
Okay brother.
6 பல்லு ரெண்டாவது இது சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ம்
ஹெவி சைஸ் ரெட்டை முதல் நல்லா எலும்பு தரமான கிட்டேரி.
ஓகே.
தொட்டி தீனி சாப்பிட்றதுக்கு மண்ணை தொட்டி தீனி சாப்பிடலாம். அந்த மாதிரி உடம்பு கணத்தில் வராது. மாடு முன்கணம் பின்கணம் ஒரே மாதிரி இருக்கும்.
எலும்பு எப்படி இருக்குண்ணே? எலும்பு கண்ணமான மாட்டேன் பிரதர்.
நல்ல எலும்பு கணம், கறி மாடு கிடையாது, உடசல் மாடு.
நல்ல நட்டை எப்படி எவ்வளோ தோரணை நடக்குண்ணே.
நம்ம எந்த அளவுக்கு பராமரிப்பு பண்ணுறோம் ஹெவி மாடு அந்த அளவுக்கு உருவம் இருக்குது, நல்லா வீட்டு இருக்கு நம்ம மாடு.
ஓகே.
அதனால 4 கால் ஊக்கமான கால்.
ம்
நம்ம எந்த அளவுக்கு தீனிக்கணுமோ அந்த அளவுக்கு கறக்கூடிய மாடு.
ம்
25ங்க கறக்கும், 30ங்க கறக்கும். நாம 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்
காம்பு ஒரு சில தீனி தண்ணி சாப்பிட்றதுக்கு எந்த தப்பும் கிடையாது. 4 காம்பு தெளிவாக இருக்கும்.
ம்
பால் தாரே அருமையான தாரை, முக லட்சணம் அருமையான முக லட்சணம். சின்ன மூஞ்சி நல்லா சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்புல நல்லா மடி லூசுலாம் ஃபுல்லாக வைக்கும்.
ஓகே. மட்டி செட்டு எவ்வளோ செட்டு இருக்குண்ணா பிரதர்?
இன்னும் 10 நாள்லேருந்து 15 நாள் கூட பிடிக்கும்.
ம்
நல்ல மடி வைக்கும், நல்லா சாக்கு மாதிரி மடி வைக்கும், நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
மாடு நல்லா பேக் வெயிட்டு.
ம்
தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டாக் இருக்குது. HFல டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே.
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு. கலர் பார்த்தீங்கன்னா செவல செம்புத்து, ஹெவி சைஸ் மாடு. மாடை பார்க்கும்போதே தெரியும் இந்த மாடு எவ்வளோ ஹைட்டு வெயிட் இருக்குதுன்ட்டு.
சரியான மாடு என்ன பிரதர்?
ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடு இந்தான்றது அந்தான பார்த்தா தெரியாது.
ஓகே.
ஹெவி சைஸில் டாப் குவாலிட்டியான மாடு. நேரம் பாஞ்சு பாஞ்சு 30 லிட்டர் கறக்கக்கூடிய மாடு.
ம்.
4 காம்பு நல்லா கருங்காம்பு, சுழி தப்பு எதுங்க கிடையாது. தொட்டு தீனிங்க மண்ணை பாருங்க. என் ஹைட் இருக்கக்கூடிய மாடு இந்தான்றது அந்தாண்ட பார்த்தா தெரியாது. மாடு யானை குட்டி மாதிரி தான் இருக்கும்.
ஒரு மாடு தான் குட்டியான ஏற்ற முடியும் இந்த மாடலாம்.
இது டாடா ஏசியில் ஏற்ற முடியாது, பிக்கப்பில் தான் இந்த மாதிரி மாடெல்லாம் ஏற்ற முடியும்.
ஓகே.
மாடு நல்லா லென்த் இருக்கிறதுனால ஹெவி சைஸ் மாடு இது.
ம்.
பால் தார அருமையாக இருக்கும்.
ம்.
ஃபேட் டெசனஃபும் நல்லா இருக்கும். Jersey மிக்சினால ஃபேட் டெசனும் நல்லா இருக்கும்.
பண்ணைக்கு சூப்பர் மாடு என்ன பிரதர்?
ஃபார்ம் டைப்புக்கு அருமையான மாடு. இப்போ தான் மடி விக்க ஸ்டார்ட்டாக இருக்குது. இன்னும் கண்ணு போகிறத பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் பிடிக்கும்.
ம்.
நேரம் பாஞ்சு பாஞ்சு அசால்ட்டாக கறக்கூடிய மாடு.
ஓகே.
நேரம் 5 லிட்டர் can வச்சாலும் கேன் நம்பக்கூடிய மாடு இதெல்லாம்.
ம்.
30 லிட்டர் நம்ம கொடுக்குற போனால் 6 மாதத்தில் எடுத்து கொடுத்துடணும். ஒரு நேரம் மாட்டு தீனி போனாலும் ஒரு நேரம் நம்ம கை காசு.
ஓகே.
நம்ம கொடுக்குற போனால் 6 மாதம் முதல் வீண் போகாத மாடு. 6 பல்லு ரெண்டாவது ஈத்து.
ம்.
மடி லூஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் பயந்துக்குவாங்க. என்ன எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு என்ன பிரதர்?
நல்லா ஃபுல்லான மடி லூஸு, நல்லா கருங்காம்பு, காம்பெல்லாம் சாஃப்டாக இருக்குது.
தூரிலாம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைட் வராது. பின்னாடி இருந்து மாட்டை காட்டுங்க, முதுகு காட்டுங்க. ரெட்டை முதுகு நல்லா தரமான மாடு. ஒரு முளத்துக்கு மேலே இருக்கு.
இருக்கண்ணே.
ஏன் ஹைட் எந்த அந்த பார்த்தா தெரியாது மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
நல்ல பேக் வெயிட் மாடு, நல்லா சதற சதற அருமையான மாடு.
ம்.
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் HF மிக்சிங்கான மாடுனா நல்லா ஆல் பிளாக் டைப், நல்லா கிளி கொம்பு.
ஓகே. ம்.
இந்த மாடு கருப்பு செவலை லைட்டாக அடிவரி பூரா மடி வெள்ளை இருக்கணும்.
ம்.
நல்லா கிளி கொம்பு, நெத்தி அழகான வெள்ளை, சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்பு, 6 பல்ல தரமான கெட்டேரி.
ம். ம்.
மடி செட்டு பாரு, காம்பு ருசி பாருங்க, ஊசி காம்பு.
ம்.
சதுவு சாதாரணம் ஒரு இழுப்புக்கு 50 மில்லி பால் சதுவு சாதாரணமாக கறக்கூடிய மாடு.
ம்.
2 நேரமும் 25 லிட்டர் கற வரும். நல்லா பராமரிப்போம்னா 27 கூட கறக்கும்.
ஓகே.
நாம் கேரண்டி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 2 நேரமும் 25 லிட்டர் கேரண்டி கொடுத்துக்கலாம். ரெட்டை மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ம்.
இன்னும் கண்ணு பார்த்தீங்கன்னா 15 நாள்லேருந்து 20 நாள் டைம் எடுத்துக்கும்.
ஓகே.
மடிப்பு தான் வைக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம்.
2 நேரமும் அசால்ட்டாக 25 லிட்டர் கறக்கூடிய மாடு. நல்லா பால் தார அருமையான தர மாடு. நல்லா ஒரு ஆள் ஹைட்டே இருக்கக்கூடிய மாடு. நல்லா எலும்பு வேணா உடசல் மாடு.
ம்.
நம்ம எந்த அளவுக்கு திரிக்கணுமோ அந்த அளவுக்கு கறவடிக்கூடிய மாடு.
ஓகே.
தின்ட்டு கறி ஏற மாடு இது கிடையாது.
ம்.
நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடு இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆதாயம் உண்டு. அந்த மாட்டில் நல்லா பேப்பர் மாதிரி நைஸ் தோலில் நல்ல எலும்பு வேணா மாடு பார்த்தீங்கன்னா என் கழுத்துக்கு இருக்கக்கூடிய மாடு.
ம். ஓகே. ம்.
மடி லூஸ் பாருங்க, அவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்?
அசால்ட்டாக 25 லிட்டர் அசால்ட்டாக கறக்கூடிய மாடு இதெல்லாம்.
ஆ.
தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம் மாடு. ஹெவி சைஸ்ல டாப் குவாலிட்டியான மாடு. சாகி வல்ல கிராஸ் டைப்பான மாடு.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலரு. மடி செட்டு பார்த்தீங்கன்னா மாடு பாதி மடி பாதிங்கிற மாதிரி மாடு பாதி மடி பாதி நிற்கணும் மடியில்.
ஓகே.
சாகிவால் கிராஸ் டைப்னால முட்டும் உதைக்குன்னு பயப்படலாம். ஆனால் குணமானத்தில் செஞ்சு ஒரு சில மாதிரி தான்.
ம்.
இந்த மாடு வாங்கிட்டு போகிறவங்க இந்த மாடு வாங்கிட்டு போய் ஒரு எட்டு மடியில் கைக்கும்போது கால் தொகுனா மாட்டுக்கு பணமே வேணாம்னா.
ஓகே.
நல்ல மடி செட், நல்ல ரோஸ் காம்பில் 2 நேரம் நேரம் 10 10 அசால்ட்டாக கறக்கூடிய மாடு இது.
ம்.
சாகிவால்ல கிராஸ் டைப்பான மாடு, குறுங்கால் டைப்பு, நல்ல உடம்பு எலும்பு கனமான மாடு.
ஓகே. ம்.
ரெட்டை முதல்ல தரமான கிடையாது. ஃபேட்டஸ்னா பொறுத்த வரைக்கும் பயப்பட தேவையில்ல.
காட்டு மேய்ச்சலுக்கு சூப்பராக இருக்கும்.
காட்டு மேய்ச்சல் மாடு தான் இதெல்லாம். காட்டு மேய்ச்சல் மாடு தான். ஃபார்ம் டைப் போகிறவங்க 10 மாடு HF மாடு தான், இல்லை ஒரு மாடு போதும் நான் ஃபேட்டஸ்னா எடுத்து கொடுக்கறதுக்கு.
ஓகே.
நல்ல முக லட்சம் பிறவி மொட்டையில் அருமையான கெட்டேரி.
ம்.
ஒரு இழுப்புக்கு 100 மில்லி பால் சது சாதாரணமாக வரும். நல்லா ரெட்டவரி மடி செட்டில் 4 காம்பில் ரோஸ் காம்பு.
மிஷின் கறவனாலும் கை கறவனாலும் சூப்பராக இருக்கும்.
எது மிஷினாலும் போட்டுலாம் கை கறவாலும் பேசிக்கலாம். மாடு எலும்பு கணத்தை பாருங்க, பின்னாடி இருந்து காட்டுங்க. மாடு சதர சதர அருமையான மாடு. நல்ல பேக் வெயிட்டு, நல்ல மடி செட்டு.
இவ்வளோ சுருக்கு என்ன பிரதர்?
இன்னும் 10 நாள் பிடிக்கும். 10 நாள் பிடிக்கும்.
ஓகே
சிமெண்ட் சாக்கு மாதிரி மடி வைக்கும்.
ஓகே.
நேரம் 10 10 அசால்ட்டாக கறக்கொடி மாடு. சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ம்
சாகிவால் கிராஸில் வாங்கன்னு ஆசைப்படுறோம், உடனே கூப்பிடுங்க, மாடு எடுத்துக்கலாம். மாடு பார்த்தீங்கன்னா Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு. செவல செம்புத்து, ஒரிஜினல் Jersey பிரீடு, நெத்தியில் அழகான வெள்ளை இருக்கும், கிளிக்கொம்பு டைப்பு. இந்த மாடு Jersey யில் பார்த்தீங்கன்னா தரமான மாடு. 2 நேரம் 30 லிட்டரு கறவை வரும். நம்ம 27 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்னா.
எலும்பு கனமான மாடுண்ணே.
நல்ல எலும்புங்கன்னா மாடு நல்லா ஹைட்டு வெயிட்டு லென்த்து நான் மாடு.
ஓகே.
சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ம்
2 நேரம் 30 லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்தா கொள்ளலாம். அமுஜிக்கு பீஸ்னாலும் 27 லிட்டரு கறவை பயப்பட தேவையில்ல.
ஓகே.
நல்ல மடி செட்டு. இந்த கண்ணு போது இன்னும் ஒரு வாரம் டைம் பிடிக்கும். மடி இந்த மாடு பார்த்தீங்கன்னா மடி நல்ல மடி, நல்ல கருங்காம்பு, ஒரு அடிக்கு ஒரு காம்பு, நல்ல நீள நீளமான காம்பு.
மட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
மிஷினாலும் போட்டுங்க, கை கறவாலும் பீசிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
பால் தார அருமையான தார.
ம்
இன்னும் ஒரு வாரம் ஆகும்போது இன்னும் இது மாதிரி இன்னும் ஒரு மாடு மடி எடுத்து தான் கண்ணு போடும் மாடு.
ஓகே பிரதர்.
வீடியோவில் இந்த மாதிரி மடி செட்டில் பார்க்க நம்ம பண்ணையில் நேரில் இருந்து பார்த்துக்கலாம்னா.
நேரில் பார்த்தா அந்த மாடோட தோரணம் தெரியும் பிரதர்.
மாடு ஹெவி சைஸ் மாடு. இந்த மாடு கண்ணு மாடு கிடையாது, சென மாடு. இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுரும்.
ம் ம் ஓகே
2 நேரம் 30 லிட்டருக்கு நல்ல கறவை, 27 லிட்டர் கேரண்டி கொடுத்தே விடலாம். தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் கிடைக்காது.
ஓகே.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். மாடு நல்ல மடி செட்டில், நல்ல முன்கணம் பின்கணம், நல்லா சதுர மடி, தொங்கு மடி கிடையாது.
ம்
முட்டிக்கு மேலே தான் மடி இருக்கும். இன்னும் ஒரு வாரம் பிடிக்கும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே. Okay okay brother. Okay.
குணத்தில் தங்கமான குணம். பார்க்குற பார்த்தீங்கன்னா Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு, செவலை செம்புத்து. இது HF கிடையாது, செவலை செம்புத்து, அடிவேறு வெள்ளை.
ம் ம் ஓகே.
2 நேரம் 17 லிட்டரு கறவை வரும். இன்னும் கண்ணு போடுறது பார்த்தீங்கன்னா 25 நாள் டைம் இருக்குது. 20 நாளைக்கு மேலே 25 நாளைக்குள்ள கண்ணு போட்டுரும்.
ம்
மீடியம் சைஸான மாடு, வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு. 2 நேரமும் வீட்டுக்கு போட்டு வந்து நினைக்கிறேன் தாராளமாக அந்த மாடு வாங்கிட்டு போகலாம்.
ம்
நல்ல மாடு லென்த்து, நல்ல எலும்பு கணம்.
ம்
17 லிட்டர் நம்ம கேரண்டி கொடுத்து விடலாம். நல்லா பராமரிப்போம். நேரம் 10 10 கூட வரும். பராமரி பண்ணுறவங்க கையில் தான் இருக்குது. நம்ம வாயில சொல்கிறது ஒன்றும் கிடையாது.
ஓகே.
நல்ல காம்பு வரிசையில் நல்ல கருங்காம்பு, தண்ணி தீனி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குது.
ம்
எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபேட் எஸ்என்எஃப்பும் நல்லா இருக்கும்.
ம்
10 கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம். வெயில் மழை பனி எல்லாத்துக்கும் அருமையான கெடேரி.
ஓகே.
இப்போ விலை மந்தெல்லாம் மாட்டு செட்டே வேணாம், வெயிலே கடிக்கலாம், பொழுது நிற்கும். வெயில் மழை பனி எதுக்கு வேணாலும் போட்டுங்க, எல்லாத்துக்கும் அருமையான கெடேரி.
ம்
10 வருஷத்துக்கு தாராளமாக வச்சிடலாம். நல்லா கருங்காம்பு.
சம்சாரிக்கு ஏற்ற மாடு, கடன் கட்டக்கூடிய மாடு.
நம்மள்ட்ட இருக்க மாடு எல்லா மாடும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்கு பிடிச்ச மாடு தான். எல்லா மாடுமே கடன் வாங்கினாலும் கடன் கட்டக்கூடிய மாடு தான்.
ம்
அதுக்கு மேலே வாங்கிட்டு போகிறவங்க எந்த அளவுக்கு பராமரி பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு தான்.
Okay okay.
இவங்க 30 லிட்டர் சொன்னாங்க, 25 லிட்டர் சொன்னாங்க, வரலாம் கொண்டு விட்றலாம் நினைக்கக்கூடாது யாரும்.
ம் ம்
நம்ம எந்த அளவுக்கு பராமரி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் கறவை. நல்ல மடிச்சு நல்ல காம்பு இருக்குது.
ஓகே ஓகே.
நான் இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்குற மாதிரி பார்த்தா நான் பண்ணல டாப் குவாலிட்டியான மாடுனா HFல ஹெவி சைஸ் மாடு கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். நல்ல பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்?
ஹெவி சைஸ் மாடுனா நெய் கெட்டான மாடு. இந்த மாட்டோட வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு ரெண்டாவது ஈத்து.
ஓகே. ம்.
HFல நல்லா கொம்பு டைப், பால் கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும். சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ஓகே பிரதர். ம்.
நல்லா ரெட்டை முதல்ல ஹெவி சைஸ் மாடு, ஒரு ஆள் ஹைட்டாக இருக்கக்கூடிய மாடுனா நல்லா லென்த்து மாடு, நல்லா பாடி வெயிட்டில் அருமையான கெட்டேரி.
ஓகே பிரதர். ம்.
மடி செட்டு பாருங்க, சதுர மடி, 4 காம்பு ஊசி காம்பில் அமைஞ்சிருக்கு.
நர மூட்டெல்லாம் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நரம்பு தரலாம் அடி பூராமே வெறும் பால் தரையாக தான் அமைஞ்சிருக்கும். நல்லா HFல டாப் குவாலிட்டியான மாடுனா ரெண்டு நேரம் தலையத்தில் 25லேருந்து 27 லிட்டர் கறந்த மாடுனா நாம் இந்த அதிகம் சொல்லணும் ரெண்டு நேரம் 25 27 லிட்டர் சரி கேரண்டி 25 லிட்டர் கொடுத்தா போதும்.
ஓகே. ம். ம்.
காலையில் 13, சாயந்தரம் மாட்டு 25 லிட்டரு.
ஓகே பிரதர். ம்.
நல்லா பராமரிப்போம். நேரம் பாஞ்சு பாஞ்சு 30 லிட்டரோட கறவை வரும்.
ம்.
நாம் சொல்கிறது 25 லிட்டர் சொல்லி கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாம்ண்ணா.
Okay brother.
தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, மாடு உடனே புக் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ லைவ் ஸ்டாக் இருந்த மாதிரிலாம் ஹெவி சைஸில் குணமானத்தில் தங்கமான மாடு.
குணத்தை காட்டுங்க.
இந்த மாதிரி மாடு உதைக்க தெரியாதுண்ணா இருக்கலாம், உதைக்க தெரியாது, முட்டை தெரியாது.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா காம்பர்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
எவ்வளோ சாஃப்டா இருக்குண்ணே.
ஒரு அடிக்கு ஒரு காம்பு, நல்லா அடி போகிறாம வெறும் பால் தர, மடியிலையும் பால் தர எப்படி இருக்கு பாருங்க.
நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணே பிரதர்? ஓகே. ம்.
மடி லூஸ் பின்னாடி காட்டுங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
இன்னும் ஒரு வாரம் அவங்க கண்ணு போகிறதுக்கு.
ம்.
நல்ல மடி மாடு பார்த்தீங்கன்னா Jersey யில் நல்லா ப்ரீடு மாடு, ஹெவி சைஸ் மாடு, ரெண்டாவது ஈத்து மாடு, 6 பல்லு வயசு, பியூர் ரத்த சேவல்.
ஓகே. ம்.
HFல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடம்பு கணத்தில் நம்ம இடத்துல மாடு இருக்கு.
ஓகே.
HFல கிடைக்கான Jersey யில் இந்த மாதிரி உடம்பு கணத்தில் இந்த மாதிரி மடி செட்டு காம்பு வரிசையில் Jersey யில் பொறுத்த வரைக்கும் கிடைக்காதுண்ணா.
ம்.
நல்லா குறுங்கால் டைப், நல்ல உடம்பு கணம்.
ஓகே பிரதர். ம்.
ரெண்டு நேரமும் கம்மி கம்மியாக நேரம் 10 10 அசால்ட்டாக கறக்கூடிய மாடு.
சரியான மாட்டீங்கண்ணே பிரதர்.
ஹெவி சைஸ் மாடு, நல்ல மடி செட்டு மாடு. பாதி மடி பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் நினைக்கணும்.
ஓகே.
காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு.
ம்.
ரெண்டு நேரம் 20 லிட்டர் குறை வரும், 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
ஓகே.
நாம் கேரண்டி கொடுத்து கொடுத்தா நேரம் 10 10 கேரண்டி கொடுக்கலாம்.
ம்.
பால் தரலாம் பாருங்க, அடி பூராமே டபுள் சைடு ஒரே மாதிரி பால் கொடி, சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ம்.
6 பல்லு பியூர் ரத்த சலை இருக்கணும். தேவைப்படுற உடனே கூப்பிடுங்க.
எசனை பேட்லாம் பட்டையை கிளப்பிடும்ண்ணே.
எஸ்னா ஃபேட்டுக்கு அருமையாக இருக்கணும். தண்ணி தீனிக்கு அருமையான கிடையாது. வீட்டுக்கு ஒரு மாடு இருந்தாலும் பொருத்தமான கிடையாது. நல்லா எலும்பு காணத்தால் நெய் கெட்டான மாடு.
ஓகே.
ரெட்டை முது நல்லா மாடு பார்த்தீங்கன்னா முன்கணம் பின்கணம் ஒரே மாதிரி இருக்கும்.
Okay brother.
Heavy size மக லட்சணம் காட்டுங்க. சின்னோண்டு மூஞ்சி, லட்சிய மாதிரி சின்னோண்டு மூஞ்சி, கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம். ஓகே.
தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்க, மாடு எடுத்துக்கலாம். ஆனால் லைஃப் ஸ்டாக் இருக்குது இப்போ இந்த மாடு.
ஓகே. குணத்தை காட்டுங்க.
காம்பெலாம் 4 காம்பு பூ பிரிக்கிற மாதிரி இருக்குது. அருமையான காம்புர்ஸா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
பால் பீஸ் தெரியாதவங்க கூட பீஸ் பழகிக்கலாம்.
ஓகே.
இங்கே இருங்க காம்பு இருக்கு, தொட்டிங்கன்னா சல்லு சல்லுன்னு பால் வரும்.
அச்சுலத்துனமா இருக்குண்ணே.
4 காம்பு ஒரே மாதிரி இருக்கு. கண்ணு 2-3 நாளில் கண்ணு போட்டுருணும். நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த சேவலை, Jersey யில் கிராஸ் பிரீடான மாடு.
ஓகே.
6 பல்லு ரெண்டாவது ஈத்து மாடு.
ம்.
சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ம்.
மாடு பார்த்தீங்கன்னா யானை குட்டி மாதிரி தான் இருக்கும். முழு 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 ஹெவி சைஸில் செவலையில் நல்லா ஹெவி சைஸ் மாடு.
ம். ஓகே பிரதர். ம்.
சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது.
ம்.
ஆனால் ரெட்டை முது தரமான கிடையாது. 6 பல்லு இன்னும் 10 வருஷத்துக்கு தாராளமாக வச்சிருக்கலாம். கிடையாது போதே தப்பு எதுவும் கிடையாது.
ம்.
தொட்டி தீனி சாப்பிட்றதுக்கு அருமையான கிடையாது. 4 காலும் பாரு, நல்லா ஊக்கமான கால் மாடு.
ம்.
ஒரே பியூர் ரத்த சாலை வேணுங்க தாராளமாக கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். மடி செட்டு பார்த்தீங்கன்னா எஸ்னா ஃபேட்டை பொறுத்தவரை இந்த மாதிரி மாட்டில் கேட்கவே தேவையில்ல, சூப்பர் தரமாக இருக்கும்.
எசனை பேட்லாம் சூப்பராக இருக்கணும் பிரதர். ம்.
மடி பார்த்தீங்கன்னா சதர மடி இது.
Okay okay brother.
முன்மடியும் பின்மடி ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
4 காம்பு பாருங்க, அச்சில் ஊற்றுனாப்புல அரை அடிக்கு ஒரு காம்பு அரிசியில் இருக்குது.
ஓகே.
இன்னும் கண்ணு போகிறது 20 நாளாகவும் நேரம் 10 10 அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. தலையத்தில் 23 லிட்டர் கறந்துருந்தாங்க.
ம்.
3 லிட்டர் விட்டுருங்க, 2 நேரம் நேரம் 10 10 கறவை பயப்பட தேவையில்ல.
10.
நல்லா பராமரி பண்ணுறவங்க ஃபார்ம் டைப்லாம் இருந்துச்சுன்னா 25லாம் கறந்து போத்துருவாங்க அந்த மாட்டில்.
ம்.
நாம் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு போனாங்களே நேரம் 10 10 சதுவு சாதாரணமாக கறக்கூடிய மாடு.
Okay brother.
செவலே நல்ல ஹெவி சைஸில் தரமான கெட்டேரி, குணமான தங்கமான குணமான.
ம்.
ரெண்டு பக்கம் வந்து பால் பீசிங் போகிற ஆப்போசிட் சைடு தான் நீ வரேன்.
ஓகே, ஒன்றுமே செய்ய முடியாதே.
மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. முன்னாடி அடி வயிற்றுலேருந்து பின்னாடி அரை வரைக்கும் மடி எடுத்து தான் கண்ணு போடணும். கண்ணு போகிறது ஒரு 10 நாள்லேருந்து 5 நாள் பிடிக்கும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா சுருக்கு ஃபுல்லாக இருக்குது.
ஓகே
நல்லா மாடு பேக் வெயிட்டில் ரெட்டை முதல்ல தரமான கெட்டேரி. பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு. கலர் பார்த்தீங்கன்னா 3 கலர், செவலை, செம்புத்து, வெள்ளை, 3 கலர் மிக்சிங்கான மாடு.
ஓகே.
ஃபேட்டாஸ் நம்ம நல்லா இருக்கும், வேணும் பிரச்சனை கிடையாது.
ம்.
வெயிலும் மழை பண்ணிக்கு அருமையாக தாங்கக்கூடிய மாடு. நான் 2 கால் அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு. காட்டு மேய்ச்சில் இருந்த மாடு தான்.
ம்.
2 காலம் முன்னாடி 2 காலம் பார்த்தீங்கன்னா தெரியும், 2 காலம் கயிறு கட்டி மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு.
ஓகே.
10 வருஷம் தாராளம் வச்சுக்கலாம். மீடியம் சைஸ் மாடு இது, ஹெவி சைஸ் கிடையாது.
ம்.
மாடு மீடியம் சைஸான மாடு, வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு.
ஓகே பிரதர். ம்.
2 நேரம் 17 18 கறவை வரும்.
ம்.
17 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கும். நல்லா பால் தாரில் அருமையான தாரா.
ம்.
காம்பு பார்த்தீங்கன்னா கருங்காம்பு ஒரு அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு. இன்னும் கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் ஆகும்.
Okay brother. Okay
10 நாள்லேருந்து ஒரு 15 நாள் பிடிக்காது, முன்னாடி கண்ணு போடாது.
ஓகே.
நல்லா மடி ஃபுல்லாக எடுத்து தான் கண்ணு போடும்.
ம்.
தொட்டி தீனி சாப்பிட்றதுக்கு அருமையான மாடு. காட்டு மேய்ச்சலுக்கு பொருத்தமான மாடு. இந்த மாடு வாங்கிட்டு போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப்பே தேவை, வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க வாங்கிட்டு போகலாம்.
ம்.
மாடு செட்டே தேவையில்ல, வெயிலும் மழை பண்ணி எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். தொட்டி குடிக்கிறதுக்கு அருமையாக தொட்டி குடிக்கும்.
ஓகே பிரதர்.
குணமானதில் அருமையான கெட்டேரி.
ஆ.
குறுங்காலம் தான் நல்லா உடம்பு கணம், நல்லா தீனி கொடுக்கலாம். நேரம் 10 10 அசால்ட்டாக கறக்கூடிய மாடு.
ஓகே.
17 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்னா நல்ல குணமான பால் தார் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ம். நரம்பு தரலாம், பட்டை கலப்பு.
2 லட்சம் போட்ட மாடுனா பால் தார் இது மாதிரி கிடைக்காது, காம்பு இது மாதிரி கிடைக்காது.
ஓகே.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம் மாடு.
ஓகே.
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கூடிய கலர் சந்தன புல்லானது.
ரேரான கலர் என்ன பிரதர்?
ரேர் கலர்னா சந்தன புல்லுன்னு சொல்லலாம், பிஸ்கட் கலர்னு சொல்லலாம்.
ம்.
ஹெவி சைஸ் மாடு, நல்லா நெய்க்கட்டில் எலும்பு கணத்தில் தரமான கிடையாது.
ஓகே.
நெய்க்கட்டு மாடுனா இந்த மாதிரி இருக்கணும். எண்ணெய் விட்டா எண்ணெய் வாட்டி மாடு.
ஒரு இடத்துல எலும்பு பார்க்க முடியலண்ணே.
ஒரு இடத்துல எலும்பும் தெரியாது. கலர்ல அருமையான கலர், சின்ன மூஞ்சி லட்சுமி மாதிரி அழகான கிடையாது. கட்டுதலை காட்டினாலும் 10 பேர் ஆசை பண்ணணும் அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
விலை படிதோ இல்லையோ, யாரா இருந்தாலும் இந்த மாட்டை விலையை கேட்கணும், வாங்கிட்டு போகணும்னு ஆசைப்படுவாங்க அந்த மாட்டை பார்த்தா. தொட்டி சாப்பிட்றதுக்கு அருமையான மாடு.
ஓகே பிரதர். ம்.
தீனி தண்ணிக்கு அருமையான கிடையாது. 4 காம்பு பார்த்தீங்கன்னா அச்சில் ஊத்துனாமல் ஒரே மாதிரி 4 காம்பு ஒரே மாதிரி இருக்கும்.
காட்டு மேய்ச்சல் இந்த மாடு தானே?
காட்டு மேய்ச்சல் மாடு தான். பால் தார் அடி வரைக்கும் ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
2 நேரமும் கறவை 17 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் அந்த மாடு பொறுத்த வரைக்கும்.
ம்.
நல்லா மாடு பார்த்தீங்கன்னா முன்கணம் பின்கணம் பார்த்தா மாடு சதற சதற இருக்கும் மாடு.
Okay brother.
தொட்டி தீனிக்கு எல்லாத்துக்கும் குணமானத்தில் அருமையாக கிடையாது. சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது.
ம்.
17 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இந்த மாதிரி கலர்ல கிடைக்காது மாடு. பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்ல Jersey மிக்சிங்கான மாடு.
HF Jersey cross பிரீடான மாடு, ஹெவி சைஸ் மாடு, டாப் குவாலிட்டியான கிட்டேரி, 6 பல்லு ரெண்டாவது ஈத்து, சின்ன சின்ன கொம்பு, நல்ல மகள் லட்சணம்.
ஓகே. ம்.
அந்த மாடு என்ன மடி விட தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஓகே.
ரெண்டு கண்ணு போது பார்த்தீங்கன்னா 20 நாள்லேருந்து 25 நாள் டைம் எடுத்துக்கும்.
ம்.
ரெண்டு நேரமும் 23 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். ஹெவி சைஸ் மாடு.
ஓகே.
ஒரு மாடு இருந்தாலும் நிறமாக கரை ஊற்றலாம். ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்குது. கிராஸ் டைப்னால ஃபேட்டஸ்னா பொறுத்த வரைக்கும் பயப்பட தேவையில்ல.
ம்.
மாடு நல்லா லென்த்து வெயிட்டு ஹைட்டு நல்லா சதர மட்டியாக வைக்கும், தொங்கு மடி வைக்காது.
ஓகே.
மடி பாதி மாடு பாதி சதர சதர மட்டி வைக்கும்.
ம்.
காம்பு நல்லா கருங்காம்பு, பீஸ் எடுத்துக்கு டைட் வராது.
ம்.
கருப்பு ரோஸு மிக்சிங்கான காம்பு.
ம்.
நல்லா பராமரிப்புன்னா 2 நேரம் 25 கறக்கும். பராமரிப்பு அமிஞ்சிக்கு பீசினாலும் காலையில் 12 சாயந்தரம் 11 ஈஸியாக கறக்கக்கூடிய மாடு.
Okay brother.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. ஃபார்ம் டைப் போகிறவங்க எடுத்துக்க போகலாம், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. கெடேரி அருமையான கெடேரி.
ம்.
இன்னும் 20 நாள் நம்ம மடி பாதி மாடு பாதி நிற்கணும்.
மிஷின் கறவை கை கறவை எல்லாத்துக்குமே பெஸ்ட்டான மாடு.
மிஷின்லாம் போட்டலாம், கையில் நம்மள்ட்ட இருக்க மாடு எல்லாமே கையில் தான் பீசணும், மிஷினில் தான் பீசன்லாம் கிடையாது. எதில் வேணாலும் பீசிக்கலாம். பாருங்க எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
2 நேரம் 23 லிட்டர் அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு.
ம்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். நல்லா நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீடு மாடு, பியூர் ஆல் பிளாக்.
ம்.
இது குறுங்கால் டைப்பு, நல்லா உடம்பு கணம்.
ம்.
2 நேரம்
காரி மாடுன்னு சொல்லுவாங்க, காரி மாடுன்னு சொல்லுவாங்கண்ணா பிரதர்.
பியூர் ஆல் பிளாக்னா வேற எந்த கலருமே கிடையாது. செவலையோ வெள்ளையோ எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் ஆல் பிளாக் ஜெர்சியில் ப்ரீடு மாடு, கிளி கொம்பு டைப், கொக்கி கொம்புல அமைஞ்சிருக்கு.
ம். ஓகே.
இந்த மாடு கண்ணு போகிற பார்த்தீங்கன்னா 20 நாள், 20 நாள்லேருந்து 25 நாள் பிடிக்கும்.
ம்.
2 நேரம் 25 லிட்டர் கறந்த மாடு. நம்ம உள்ளூர் மாடு தான், அது வெளியூர் மாடு கிடையாது.
ஓகே.
நம்ம உள்ளூர் வாழப்பாடி மாடு தான்.
ம்.
25 லிட்டர் தலையத்திலே கறந்த மாடு. இந்த மாடு யாருக்கு கொடுத்தாலும் 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து அந்த மாடை கொடுக்குறேன்.
ம்.
இன்னும் கண்ணு போட்டோம் பார்த்தீங்கன்னா மடி பார்த்தா பயந்து போய் தான் வைக்கணும். மடி பாதி மாடு பாதி இது நிற்கும்.
பட்டையை கிளப்பிடும்ண்ணே.
தொங்கு மடி வந்து தொங்கு மடி மாதிரி வராது, சதர மடியாக விரியாது. தோல் லூஸ் இருக்கு பாருங்க, அந்த தோல் லூஸ் ஃபுல்லாக விரிஞ்சு தான் கண்ணு போடும்.
ஓகே. ம்.
நல்ல காம்பு வரிசை.
ம்.
பால் தாரை பார்த்தீங்கன்னா அடி ஒரு அப்படி பிவிஸ் பைப் மாதிரி தான் முறுக்கிட்டு இருக்கு பால் தாரை.
ஓகே.
நம்ம எந்த அளவுக்கு சப்ளை பண்ணுறோமோ இந்த மாட்டில் 27ங்க இருக்கலாம், 28ங்க இருக்கலாம்.
ம்.
கம்மி கம்மியாக வச்சுங்க. தலையத்தில் கறந்த பால் 25 லிட்டர் அசால்ட்டாக எந்த ஊருக்கு போனாலும் கறக்கூடிய மாடு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்ல மடி லூஸ்லாம் பாருங்க, பேசன் மாதிரி மடி வச்சு தான் கண்ணு போடும்.
பயங்கரமாக இருக்குண்ணே.
தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஒரிஜினல் பிரீடு மாடு. இது பிறவி மொட்டை, கலர் பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலரு, நல்ல மடி செட்டு.
ம். ஓகே.
2 நேரம் 18 லிட்டர் கறக்கூடிய மாடு.
ம்.
குறுங்கால் டைப் காம்பில் அரை அடிக்கு ஒரு காம்பு வருஷா.
ம்.
இதனால சதுரம் மடி. இது நான் கொஞ்சமாக திரும்பி போட்டாலும் வயிறு நம்பக்கூடிய மாடு.
ம்.
எலும்பு கனமான மண்ணா. நல்லா பராமரிப்பான நேரம் 10 10 கூட கறவை வரும். நாம சொல்லி கொடுத்து 2 நேரம் 18 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம்.
ம்.
நல்லா ரெட்டரி மடிச்சு காம்பு ரோஸ் காம்பு, நீள நீளமான காம்பு. மிஷின் வேணாலும் போட்டுலாம், கை கறவை வேணாலும் பேசிக்கலாம்.
ம்.
சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. சின்னோண்டு மூஞ்சி, அகத்துக்கே ஆசைப்படக்கூடிய மாடு இதெல்லாம்.
Okay brother.
நல்லா குறுங்கால் டைப்.
எசனப்பேட்லாம் சூப்பராக இருக்குண்ணே.
எஸ்என்எஃப் பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்கும். ஜெர்சியில் நல்லா ப்ரீடு மாடு இது. நம்ம எந்த அளவுக்கு பராமரிப்பு பண்ணுறோம்
பெண்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. என்ன பிரதர், கொம்புல நல்லா முட்டும் உதைக்கும்னு பயப்பட தேவையில்லை.
ஒன்றும் பயப்படாத. கொம்பு மாடு நம்மள்ட்ட இருக்க மாட்டேது, முட்டுற மாடு இது இருக்காது. முட்டுற மாடு இருந்தாலும் நம்ம இங்கே தரமாட்டோம்.
ஆ.
நல்லா ஜெர்சியில் டாப் குவாலிட்டியான மாடு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நல்லா குணமானத்தில் அருமையான குணமானம். இங்க பாருங்க, மடி லூசுன்னு எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்ல மடி லூசுன்னு 10 நாள் அவன் கண்ணு போகிறதுக்கு.
ம்.
குணத்தில் தங்கமான மாடு, நல்ல குணமானத்தில் அருமையான கிடையாது.
ஓகே. ஓகே.
18 லிட்டர் கேரண்டி கொடுத்து கூட தேவைப்படும்.
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் டைப்னா ஆல் பிளாக்ல ஹோலிஸ்டன் பீடு.
ம்
கொம்பு பார்த்தீங்கன்னா மீச கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, ஹெவி சைஸ் மாடு.
ஓகே.
ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடு இந்த ஆண்டு அதான் பார்த்தா தெரியாது.
ம்
நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடு ஆல் பிளாக் டைப்ல ஒரே மாதிரி அக்கா தங்கச்சி மாதிரி 10 மாடு இருக்கும்.
பெரிய பெரிய மாடு தான் எல்லாமே. என்ன?
எல்லாமே ஹெவி சைஸ் மாடு தான், சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ம்
இந்த மாட்டோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 6 பல்லு கெடேறு தான்.
ஓகே.
6 பல்லு ரெண்டாவது ஈத்து, நல்ல எலும்பு கணத்துல தரமான கெடேறு.
ம்
நேரம் பாஞ்சு பாஞ்சு அசால்ட்டா கரக்கொடி மாடு. 30 லிட்டர் நல்லா பராமரிப்புனா 32 33 கூட வரும்.
ம்
ரெண்டு நேரம் 30 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்
இல்லை கண்ணு போது பார்த்தீங்கன்னா 20 நாள்லேருந்து 25 நாள் எடுத்துக்கும். மடி பார்த்தீங்கன்னா சதுர மடி, முன் மடி பின் மடி ஒரே மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர். ம் ம்
தரமான கெடேரி. 10 வருஷம் தாராளமாக வச்சிடலாம் கெடேரி பொறுத்த வரைக்கும்.
ஓகே பிரதர்.
நல்ல எலும்பு கணத்துல ஒரு அடிக்கு ஒரு காம்பு, நல்லா கருங்காமல் வேணும்னு நினைக்கிறோம். தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க, மாடு எடுத்துக்கலாம்.
ம்
ரெண்டு நேரம் 30 லிட்டர் அசால்ட்டாக கறந்துங்க உட்காந்து 30 லிட்டர் கேரண்டி அந்த மாட்டு நான் தரேன்.
கறந்து பார்த்து வாங்கிட்டு போயிடலாம்.
கண்ணு இப்போ சனியாக இருக்குது இந்த மாடு. இந்த மாடு கண்ணு போகிறது 20 நாள் பிடிக்கும்.
ம்
20 நாள் வரைக்கும் நம்ம பண்ணையில் இருக்காது. அப்படி சப்போஸ் கண்ணு போட்டு இருந்தால் ரெண்டு நேரம் 30 லிட்டர் கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ம்
சனியாக இருந்தாலும் 30 லிட்டர் கேரண்டி கொடுத்து அந்த மாடு நல்ல மட்டி ஃபுல்லாக வைக்கும்.
ஓகே பிரதர்.
நல்ல மாடு எலும்பு கணத்தில், நல்லா பின்கணத்தில் மாடு அருமையான மாடு.
ம்
முன்கணம் பின்கணம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும்.
உங்கள் ஹைட் இருக்கக்கூடிய மாடுண்ணா.
ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடு ஆல் பிளாக் டைப். இது ஒரு இடத்துல பியூர் ஆல் பிளாக் Jersey யில பிரீடு மாடு, HF கிடையாது.
ஓகே.
Jersey யில பிரீடு மாடு, கிளிக்கம் டைப்ல அமைஞ்சிருக்கு.
ம்
ஹெவி சைஸ் மாடு, ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடு, பிரம்மாண்டமான மாடு.
நல்ல பிரம்மாண்டமான மாடு,
Jersey யில ஆல் பிளாக் தான் ஹோலிஸ்டன் பிரீடு. இது நல்ல உருவம், நல்ல காம்பு வருஷம் கருங்காம்புல ஒரு இடத்துல கூட வெள்ளையே கிடையாது.
நல்ல உருவம் என்ன பிரதர்? ம்
மடியில மட்டும் தான் லைட்டா வெள்ளை இருக்கும்.
ம்
நல்ல கருங்காம்பு, ஒரு ஆல் பிளாக் டைப்ல நினைக்கிறோம். தாராளமாக கூப்பிடுங்க, எடுத்துட்டு போகலாம்.
ம்
முடிஞ்ச நேரில் வந்து மாட்டை உருவத்து பாருங்க. வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக கூட தெரியும், ரேட் அதிகமாக தெரியும்.
ஓகே
மாடு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு அந்த அளவுக்கு அதுக்கு தகுந்த ரேட் இருக்கும்.
ஓகே.
ரெண்டு நேரமும் 25 லிட்டர் கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாம்.
ம்
நல்லா இந்த மாதிரி மாடெல்லாம் 30 கூட வரும்னு சொல்லுவான். நாம் அவ்வளோ சொல்றதால ரெண்டு நேரம் 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகே. ம்
மடி பாதி மாடு பாதி நிற்க ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ம்
இன்னும் ஒரு வாரம் பிடிக்கும், ஃபுல்லாக மடி வச்சு தான் கண்ணு போடும்.
ஓகே பிரதர்.
தொட்டி தீனி சாப்பிட பிடிக்கும் எல்லாத்துக்கும் மண்ணை.
ம்
முகத்துக்கே பணம் கட்டணும், முக லட்சணத்துக்கே பணம் கட்டணும். முக லட்சணம் கொம்பு லட்சணத்துக்கு கிளி கொம்பு டைப்பில் ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடு. இந்த ஆண்டு அந்த ஆண்டு பார்த்து தெரியாது.
ஓகே பிரதர்.
உருவம் பாருங்க, எவ்வளோ பெரிய உருவம் பாருங்க.
சரியான மாடு என்ன பிரதர்?
ஹெவி சைஸில் டாப் குவாலிட்டியான மாடு, நல்ல மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ரெட்டை வரி மாட்டீனே.
நல்ல மடி, நல்லா நம்ம ஃபுல்லாக மடி வைக்கணும்.
Okay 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 brother.
இதெல்லாம் கம்மி, இன்னும் 5 நாள் ஆகும். மடி பாதி மாடு பாதி நிற்கும்.
ம்
ஒரே ஆல் பிளாக் டைப் வேணும்னு நினைக்கிறோம், நம்ம பண்ணைக்கு வரலாம். 10 மாடு வேணாலும் ஒரே மாதிரி அக்கா தங்கச்சிமா இருக்குது. பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த சவலையில் Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே.
கிளிக்கோ மாடு. மாடு பார்த்தீங்கன்னா குறுங்கால் டைப்பு.
ம்
மடி செட்டு பாருங்க, மாடு பாதி மடி பாதி வைக்கும்.
நர மூட்டை எப்படி இருக்குண்ணே?
நல்லா பால் தான், நல்ல மடி செட், ரெட்டரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இன்னும் கண்ணு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் பிடிக்கணும்.
ம்
4 காம்பு ரோஸ் காம்பு, சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ம்
நல்லா குறுங்கால் மாடு, நல்லா உடம்பு நாள் நெய்க்கட்டான மாடு.
ஓகே.
காம்பு பார்த்தீங்கன்னா அரை அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு நேரம் 17 18 கரை வரும். நாம கேரண்டி கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்
நல்ல மடி செட்டில் கெடேரி, அருமையான கெடேரி, நல்லா நகை நகை நகைன்னு அருமையான கெடேரி.
காட்டு மேய்ச்சல் இந்த மாதிரி தான் இருக்கிறேன்.
காட்டு மேய்ச்சல் மாடு தான். பால் தாரையிலையோ மாட்டில் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது.
ம்
சுழி சுத்தத்துலையோ குறப்புலோ அதில் எந்த தப்பும் கிடையாது.
குறுங்கால் வீட்டுக்கு ஒரு மாடு இருந்தாலும் நிறமாக சொல்லலாம். கறவையில் அருமையாக இருக்கும்.
ஓகே.
ஃபேட்டஸ்னாப்பும் அருமையாக இருக்கும்.
ம்.
டிகிரி எல்லாம் நல்லா வரக்கூடிய மாடு. காட்டு மேய்ச்சல இருந்த மாடு தான். ஃபார்ம் டைப்லாம் தேவையில்ல, காட்டு மேய்ச்சல இருக்கிற மாடு தான்.
ஓகே.
அதெல்லாம் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
ம்.
மாடு இப்போ ஸ்டாக் இருக்குது. இதெல்லாம் குணமானதில் தங்கமான குணமானம்.
குணம் வளர்த்து காட்டுங்க.
நல்லா காம்புருசா மிஷினும் தேவையில்ல, இதெல்லாம் கையிலே பீசிக்கலாம்.
ம்.
காம்பு நல்லா பூங்காம்பு நல்லா நம்ம மட்டி ஃபுல்லாக வைக்கணும்.
ஓகே ஓகே பிரதர். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
இன்னும் 5 நாள் பிடி நல்லா மட்டி வைக்கும் மாடு.
ம்.
குறுங்கால் நல்லா உடம்பு மனத்தில் அருமையான கிடையாது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். சில கிராஸ் டைப்பான மாடு. கலர் பார்த்தீங்கன்னா செவலை, அடி வேறு பூரா வெள்ளை, மடி வெள்ளனா.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடு, நல்லா ஒட்டசல் மாடு, கறி மாடு கிடையாது.
ம்.
பேப்பர் மாதிரி நைஸ் தோலில் கெடேர், அருமையான கெடேர். சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது.
ஓகே.
பொருள் தெளிவான பொருள். 6 பல்லுன்னு 10 வருஷத்துக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ஓகே.
கெடேர் நல்லா பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொம்பு, மக லட்சணத்தில் அருமையான மக லட்சணம்.
ம்.
காட்டு மேய்ச்சல் மாடு தான். மடி செட்டு பார்த்தீங்கன்னா மாடு பாதி மடி பாதி தான். இன்னும் கண்ணு போகிறதுக்கு நான் ஒரு 4-5 நாளில் கண்ணு போட்டுரும்.
நரமோட்டம்லாம் எப்படி இருக்குண்ணே?
நல்லா அடி வயிறு பூரா வெறும் பால் தார.
ம்.
மடி பார்த்தீங்கன்னா சதர மடியில் தொட்டிக்கு மண்ணை தொட்டி பார்த்தீங்கன்னா எப்படி குடிக்கணும் பார்த்து பார்த்துங்க.
ஓகே.
தொட்டி சாப்பிட்றதுக்கு அருமையான மாடு.
ம். ஓகே.
தவிடு பொண்ணு தீவனம் பொண்ணுலாம் பார்க்காது.
ம்.
பச்சை தண்ணி விடும் குடிக்கிறதுல அப்படி குடிக்கும். மடி செட்டு பாருங்க, என்ன மடி செட்டில் இருக்குது பாருங்க. நல்ல மடி. 2 நேரமும் 25 லிட்டர் சொன்னாங்க. நம்ம 23 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
காட்டு மேய்ச்சல் இந்த மாதிரி தான் உங்களுக்குண்ணே.
காட்டு மேய்ச்சல் மாடு தான். அடி வயிறு பூரா பால் தாரையும் பார்த்துங்க, மடியிலையும் பால் தார பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். 4 காம்பில் ரோஸ் காம்பில் கெடர் தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க.
ஓகே ஓகே. ம்.
இடத்துல ஒரு ஆள் ஹைட் இருக்கக்கூடிய மாடு. செவலையில் HFல இந்த மாதிரி மாடு கிடைக்கும், செவலையில் கிடைக்காது.
ம். ஓகே.
செவலையில் Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு.
ம்.
நல்லா பேப்பர் மாதிரி நைஸ் தோலுங்க மாதிரி கழுத்துல தோலை பிடிச்ச போது தெரிஞ்சுக்கலாம். நல்லா பேப்பர் மாதிரி நைஸ் தோல் மாடு.
நைஸ் சோல் மாடுண்ணா.
நம்ம எந்த அளவுக்கு தீவுமோ அந்த அளவுக்கு இருக்கும்.
நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணே?
பால் தரலாம் பாருங்க, இங்கேருந்து இருக்குது. நல்ல மடியில் பாருங்க, நல்லா சதுர மடியில் ரெட்டரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு. மாடு பார்த்தீங்கன்னா Jersey மாடு. அது Jersey யில் கலர் பார்த்தீங்கன்னா செவலை செம்புதுன்னு சொல்லலாம், இல்லைன்னா செம்பு தேளன்னு சொல்லலாம்.
ஓகே. ம். ஓகே.
நல்ல மாடு, நல்ல மடி செட்டு.
ம்.
நல்ல மடி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், சிமெண்ட் சாக்கு மாதிரி மடி செட்டு. 4 காம்பு நல்லா கருங்காம்பு கிளி கொம்புல அமைஞ்சிருக்கு.
பயங்கரமா இருக்குண்ணா பிரதர். ம்.
2 நேரமும் 25 லிட்டர் கேரண்டி கொடுத்தே விடலாம். நான் தலையத்தில் 27 லிட்டர் கறந்த மாடு.
ஓகே.
நாம் 25 லிட்டர் கேரண்டி கொடுத்துடலாம். மாடு நல்லா லென்த்து, ஹைட்டு, வெயிட் நல்லா எலும்பு கனமான மாடு.
ம். மாடை மிஞ்சின மட்டி.
மடின்னா ஃபுல்லாக வைக்கணும். இந்த மாதிரிலாம் சும்மா ஒரு அரைவாசி மடி தானே. என்ன ஒரு வாரம் கண்ணு போகிறதுக்கு நல்ல மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே.
பால் தார் அருமையான தார. மடியில் நரம்பு ருசு பாருங்க எப்படி இருக்கும். 4 காம்புக்கு அருமையாக நரம்பு தார் இருக்குது.
பயங்கரமா இருக்குண்ணே.
ரெட்டை ஒரு மடி சைட்டில் அமைஞ்சிருக்கு. 25 லிட்டர் கண்ணை மூடிட்டு கறக்கூடிய மாடு.
ம்.
மடி ஃபுல்லாக வைக்கும் போதெல்லாம் வெளியே கிட முடியாது, அந்த அளவுக்கு தான் மடி வைக்கும்.
Okay bro.
தரமான கேட்டே சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. மாடு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
ம்.
காம்புரிசிலையோ குணமானதுல தண்ணி தீனிக்கு அருமையான மாடு. இந்த மாதிரி கிடைக்காது மாடு. 4 காம்பு நல்லா கருங்காம்புல நல்லா மடி செட்டு.
மட்டி செட் எப்படி இருக்குண்ணே? ம்.
இவர் காம்புல நல்லா கருங்காம்பு பீசுறதுக்கு அருமையாக இருக்கும்.
ம்.
யாராலும் பால் பீசப்படி பால் தரலாம் பாருங்க, அருமையாக இருக்கும்.
ஓகே.
இன்னும் ஒரு வாரமாக மடி பாதி மாடு பாதி நிற்கும் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்குது பாருங்க. சிமெண்ட் சாக்கு மாதிரி மடி வைக்கும்.
எவ்வளோ சுருக்கு.
நல்லா சதுர மடியில் செவலையில் நல்லா Jersey கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே.
தேவைப்படுற கூப்பிடுங்க இடத்துல. இந்த மாதிரி கலர்னா இந்த மாதிரி கலரில் கிடைக்காது மாடு.
ஓகே.
செவலையில் வாங்கிடலாம், HFல வாங்கிடலாம்.
ம்.
இந்த மாதிரி கலரில் கிடைக்காது. பிஸ்கெட்டில் மர கலர் இது.
ஓகே.
Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு, நல்லா ஹெவி சைஸ் மாடு. ரெட்டை முதல்ல தரமான கிட்டேரி.
ம்.
ஃபேட்டஸ்னா பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. 10 பேர்த்துக்கு பிடிக்கக்கூடிய கலர். நல்லா வெள்ளை கொம்புல கெட்டேரி அருமையான கெட்டேரி, முன்கணம் பின்கணம் ஒரே மாதிரி இருக்கும்.
கலர் எல்லாருக்கும் பிடிக்கணும் பிரதர்.
எல்லாத்துக்கும் பிடிக்கணும். அந்த மாதிரி கலர் கிடைக்காது. மடி பார்த்தீங்கன்னா சதுர மடி.
ஓகே.
நம்ம எந்த அளவுக்கு தீணுமோ அந்த அளவுக்கு கரை வரும்.
ம்
நம்ம கறக்கிற நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா மடி கின்னு கறந்துட்டா மடி சுத்தமாக வத்தி போயிடும்.
ம்
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. ஒரு இழுப்புக்கு 100 மில்லி பால் சதுசாரமாக வரக்கூடிய மாடு.
ஓகே.
நல்லா பால் தரலாம். பாரு, டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கு. அடி வயிற்றுல மடியிலேயே அருமையாக இருக்குது.
ம்
நல்லா காம்பு வருஷம் பூங்காம்பு, ரோஸ் காம்பு பொறுத்தவரைக்கும் டைட் வராது காம்பு.
ஓகே.
நல்லா சாஃப்டான காம்பு.
ம்
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க இடத்துல. நல்ல குணமானதுல கெட்டேரி, அருமையான கெட்டேரி. பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த சேவலை, Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு, பியூர் மோடி டைப்பான மாடு.
ம்
பிறவி மொட்டை சுட்டது கிடையாது.
ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா காட்டு மேய்ச்சலே இருந்த மாடு தான். இப்போ தான் நம்ம பண்ணைக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குன்னா நம்ம கயிறு கூட நம்ம மாற்றாதது, நான் கழுவு கூட இல்லை.
ஓகே.
மாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதியானம் தான் கண்ணு போட்டிருக்குது.
ம்
கண்ணு போட்டு நஞ்சு கொடி அருமையாக போட்டுருச்சு.
ம்
நஞ்சு கொடி போட்டதுக்கு இப்போ தான் மாடு ஏற்றி சீம்பால் அங்கேயே கண்ணு போட்டோன்னா ஒரு 7 லிட்டர் பால் சீம்பால் பீசியாச்சு.
ஓகே.
இப்போ வந்து மடியில் இருக்கிற பால் ஒரு 5 லிட்டர் தான் இப்போ இருக்கும்.
ம்
இப்போ இருக்கிற பால் ஒரு 5 லிட்டருக்கு முன்ன பண்ண தான் இருக்கும்.
ஓகே.
அங்கேயே வேறு ரேட் பேசினோடனே கண்ணு போட்டுச்சு. கண்ணு போட்டு அவங்களே நான் சீம்பால் பீசி தான் கொடுப்பேன்ட்டாங்க.
ம்
சீம்பால் பீசி தான் கொடுக்க நம்ம சொல்லியாச்சு. இந்த மாடு கறவை பார்த்தீங்கன்னா 2 நேரம் 18 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. தலையத்திலே 18 கறந்த மாடு.
ம்
இந்த அதிகம் தேவை 2 நேரம் 18 லிட்டர் கறந்தா போதும்.
ம்
மீடியம் சைஸில் வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு.
ம்
மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பெரிய சைஸ் இல்லை, ரொம்பவும் சின்ன சைஸ் இல்லை. ஒரு குடும்பக்கார சம்சாரிக்கு பொருத்தமான மாடு.
சம்சாரிக்கு ஏற்ற மாதிரி
பிறவி மொட்டையில சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ஓகே.
மாடு நல்லா உருண்டையில நல்ல காம்பு ஒரு ரோஸ் காம்பில் ரெடி பாலுக்கு இருக்கு.
ம்
போனோடனே கறக்கலாம். இந்த மாதிரி மாடு பார்த்தீங்கன்னா கண்ணுட்டி வந்து ஒரு வாரம் வச்சிருக்கலாம். ஒரு வாரம் கண்ணு ஏக்க மறந்தோன்னே கண்ணுட்டி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே.
கை கறவை பீசிக்கலாம்.
ம்
கண்ணு இருந்தால் தான் பால் பீசணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ஓகே.
Jersey யில் நல்ல பிரீடு மாடு.
ம்
தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க. 2 நேரம் 18 லிட்டர் கேரண்டி கொடுத்தா கொள்ளலாம். எந்த ஊருக்கு போனாலும் 18 அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. பொழுதுனிக்கு வெயில் மழை பண்ணி எதுக்காக போட்டு காட்டு மேய்ச்சல அந்த மாதிரி தான் மாட்டை.
ஓகே பிரதர்.